இது நம்மளோட Auto Bazaar mobile app தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெர்டிக்கல் வியூவில் பார்த்துட்ருக்கோம். இதில் ஒரு ஆட்டோவை எப்படி பை பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு ஃபுல் கைட் தரேன், அதை நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி பாருங்கள். இதில் யூஸ்டு ஆட்டோ நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா யூஸ்டு ஆட்டோ கேட்டகரியில் உங்களுக்கு எக்கச்சக்க ஆட்டோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்க்கும்போது லிமிட்டடாக தான் ஷோ பண்ணும். உங்களுக்கு ஃபோட்டோ வந்து லோடாக டைம் எடுத்துக்கிச்சின்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. நம்ம ஹை குவாலிட்டி ஃபோட்டோ எல்லாமே வந்து அதிக சைஸ் உள்ள ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறதுனால இது வந்து டக்குன்னு லோட் ஆகிட்டு ஷோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இப்போ லோ குவாலிட்டி ஃபோட்டோ போட்டோம் அப்படின்னா அந்த ஆட்டோவோட கண்டிஷன் என்ன, அது எப்படி இருக்கும், அந்த இது வந்து கிளாரிட்டி இல்லாமல் நம்மளால் கெஸ் பண்ண முடியாது. இது எல்லாமே ஹை குவாலிட்டி ஃபோட்டோ. நீங்கள் ஃபோட்டோ கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தாலே தெரியும், ரொம்ப கிளியராக இருக்கும். இது அதிக சைஸ் உள்ள ஃபோட்டோன்றதுனால இது ரொம்ப கிளியராக இருக்குது. இது நீங்கள் பார்த்த உடனே இந்த ஆட்டோ நல்லா இருக்குது, இதை நம்ம வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோ நான் வாங்கலான்னு இருக்கேன், அதனால் இந்த ஆட்டோவை நான் கிளிக் பண்ணியிருக்கேன். இதில் ஷோ மோர் சொல்லிட்டு ஆப்ஷன் காட்டுது பார்த்தீங்களா. இதில் ஃப்ரண்ட் வியூ ஃபோட்டோ மட்டும் தான் ஷோ பண்ணியிருக்கு. நான் ஷோ மோர் கிளிக் பண்ண உடனே அந்த ஆட்டோவோட ஃபுல் சைஸ் ஃபோட்டோவை எனக்கு லோட் ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஆட்டோவுக்கு வேறு ஏதாவது ஃபோட்டோஸ் இருக்கா அப்படின்னு நான் செக் பண்ணி பார்க்குறேன். இப்படி நான் சைடில் ஸ்வைப் பண்ணும்போது ஸ்வைப் ஆச்சு அப்படின்னா வேறு ஃபோட்டோஸ் இருக்குது, நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேறு ஃபோட்டோ இருக்குது, ஓப்பன் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் திரும்ப நான் ஓப்பன் பண்ணுறேன். திரும்ப அந்த வெஹிக்கிளோட இன்டீரியரை வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. நம்ம அந்த ஃபோட்டோவே நம்ம செக் பண்ணுறோம். இன்டீரியர், அதுக்கப்புறம் பிளாட்ஃபார்ம் எப்படி இருக்குது, வண்டியோட பிளாட்ஃபார்ம் எப்படி இருக்குது, இதில் இருக்கிற யூஸ் பண்ணியிருக்கிற இமேஜஸ் எல்லாமே ஹை குவாலிட்டின்றதுனால கொஞ்சம் லோடாக டைம் எடுத்துக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். என்னால் உங்களுக்கு டக்கு டக்குன்னு ஓப்பன் ஆகிற மாதிரி பண்ணி கொடுக்க முடியும். ஆனால் ஃபோட்டோவோட குவாலிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருந்தால் மட்டும்தான் டக்கு டக்குன்னு அந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சைடில் ஸ்வைப் பண்ணும்போது ஸ்வைப் ஆகலை, அவ்வளோதான், ஃபோட்டோ முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். ஒன்ஸ் நான் பார்த்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோ வந்து என்ன பிராண்ட், பஜாஜ், என்ன மாடல், 2020 இயர் வந்து என்ன இயர்னு சொல்லி கொடுத்துருக்கு. ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் இருக்குது, காம்பேக்ட் 2 ஸ்ட்ரோக், இயர் வந்து 2020, ஃபியூல் என்ன கேஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கு. ஏன்னா நம்மளுக்கு மோஸ்ட்லி 2020 இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம சென்னை சிட்டின்றதுனால இங்கே வர ஆட்டோ எல்லாமே எல்பிஜி, சிஎன்ஜி இந்த ஆட்டோ மட்டும்தான் அதிகமாக நம்மளுக்கு சேல் ஆகிட்டுருக்கு. இதே ரெஸ்ட் ஆஃப் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போனோம்னா உங்களுக்கு பெட்ரோல் ஆட்டோ, டீசல் ஆட்டோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை எல்பிஜி ஃபியூல், கிலோமீட்டர் எவ்வளோ கிலோமீட்டர் ஆட்டோ ஓடி இருக்குது, எத்தனை ஓனர், ஆர்டிஓ என்ன ஆர்டிஓ, சரிங்களா. அதுக்கப்புறம் லோன் ஸ்டேட்டஸ், இந்த ஆட்டோ லோனில் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் இல்லை, லோனில் கிடையாது. லோனில் இல்லாததுனால என்ஓசி இதுக்கு அவசியம் கிடையாது. ஆர்சி புக் இருக்கா, எஸ். பர்மிட் ஸ்டேட்டஸ் 2029 வரைக்கும் பர்மிட் இருக்குது. எஃப்சி 2027 வரைக்கும் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் 2025 இந்த வருஷத்தோட முடியுது. ஸோ இதை மந்த் வராது, இயர் மட்டும்தான் வரும். அதை நீங்கள் கால் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கலாம். டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் கண்டிஷன் வந்து குட் ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்குது. இப்போ நீங்கள் என்கொயரி பண்ணும்போது, அதாவது நீங்கள் என்கொயரி பண்ணிங்கன்னா அந்த Auto Bazaar டீமுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வந்து ரிசீவ் ஆகும். இந்த கஸ்டமர், என்னோடய நேம் வந்து பார்த்தீங்கன்னா பரமசிவம், நான் வந்து ஆட்டோவை வந்து என்கொயரி பண்ணுறேன். நான் என்கொயரி பண்ணும்போது என்னோடய நேம் பரமசிவம்ன்ற அந்த நபர் வந்து இந்த ஆட்டோவுக்கு என்கொயரி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு Auto Bazaar டீமுக்கு என்கொயரி ரிசீவ் ஆகும். அவங்க வந்து கஸ்டமருக்கு டைரெக்டாக எங்கள் டீமில் இருக்க டெலிகாலர் என்ன பண்ணுவாங்க, கஸ்டமருக்கு டைரெக்டாக கால் பண்ணி, சார் இந்த ஆட்டோ என்கொயரி பண்ணியிருக்கீங்க, வாங்கலான்னு விருப்பம் இருக்கீங்களா, வண்டி நேரில் வந்து பார்க்குறீங்களா, எங்கே வந்து பார்க்கணும், இந்த வெஹிக்கிளோட வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுமா அப்படின்ற விஷயத்த கேட்பாங்க. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கிடைக்கணும்னாலும் எவ்வளோ முன்பணம் கட்டணும், ஃபைனான்ஸ் கிடைக்கும், எத்தனை மாதம் போட்டு கொடுப்பாங்க, இந்த மாதிரி டீட்டெயில்ஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. இல்லை நான் வண்டி யார் ஓனரோ நான் அவங்கள்ட்டே நான் டைரெக்டாக பேசிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் டைரெக்டாக கால் செல்லர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா மொபைல் நம்பர் வந்துடும். அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். ஒரு யூஸ்டு ஆட்டோ வாங்குறது இது ரொம்ப சிம்பிளான விஷயம், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இதை நீங்கள் வந்து எங்கேயுமே அலையாமல் ஒரு மொபைல் ஆப்லேயே நம்ம ஒட்டுமொத்த சென்னையில் இருக்கிற யூஸ்டு ஆட்டோ சேல் பண்ணக்கூடிய எல்லாருமே இதில் நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். இதில் டீலர் மட்டும்தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க, யூசர் யார் வேணால் இதில் நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். இதில் போஸ்ட் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்கு. இங்கே பை ஆட்டோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா பை ஆட்டோ இருக்குல்ல, அது பக்கத்தில் கிளிக் பண்ணும்போது யூஸ்டு ஆட்டோ இருக்குது. அந்த யூஸ்டு ஆட்டோ கிளிக் பண்ணிங்கன்னா அதில் கேட்குற ஒவ்வொரு டீட்டெயிலாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டே வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் சேல் பண்ணக்கூடிய ஆட்டோவை கிளியராக ஒரு 5லேருந்து 6 ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸுக்குள்ளே வாங்க. இல்லை நீங்கள் டேரெக்டாகவே கிளிக் பண்ணி ஃபோட்டோ எடுக்க முடியும். அந்த டைமில் அது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்னாடியே ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக அப்லோட் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன டீட்டெயில், இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ட் ஆட்டோவில் என்னென்ன டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க அப்படின்ற விஷயத்தை நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த டீட்டெயில் தான் இதில் ஒன்று ஒன்றா கேட்கும். இதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி கிளியராக வந்து போஸ்ட் கொடுத்தீங்கன்னா அந்த டேரெக்டாக அந்த போஸ்ட் எனக்கு ரிசீவ் ஆகிடும். போஸ்ட் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் போஸ்ட் போட்ட ஆட்டோவோட ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெண்டிங்கில் இருக்கும். சப்போஸ் எங்கள் டீம் வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டான விஷயத்தை அப்லோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நாங்கள் அப்ரூவல் கொடுத்ததுக்கப்புறம் அது ஆக்டிவாக மாறும். ஆக்டிவாக மாறினதுக்கப்புறம் அந்த ஆட்டோ வந்து நீங்கள் சேல் பண்ணி முடிச்சிட்டிங்க, அது Auto Bazaar யூசருக்கு சேல் பண்ணாலும் சரி, வெளியில் எங்கேயாவது சேல் பண்ணாலும் சரி, சேல் பண்ணி முடிச்சிட்டதுக்கப்புறம் ஆட்டோ சேல் ஆகிடுச்சிங்க அப்படின்னு எங்கள் டீமுக்கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணிங்கன்னா அந்த ஆட்டோவை நாங்கள் சோல்டு கேட்டகரியில் போட்டுட்டோம்னா அந்த ஆட்டோ யாருக்குமே ஷோ பண்ணாது. சப்போஸ் நீங்கள் கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாம் டோட்டலாக தப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இங்கே போஸ்ட் கொடுத்துட்டு பெண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, இது ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ரிஜெக்ட் ஆகிடுச்சுன்னா இங்கே ரிஜெக்ட்னு வந்துடும். ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் யார் போஸ்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு கால் பண்ணி என்னென்ன டீட்டெயிலோ எல்லாமே கரெக்டாக நாங்கள் வெரிஃபை பண்ணுவோம். சப்போஸ் வெரிஃபை பண்ண முடியாத நேரத்தில் இதை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. இதில் எல்லா கஸ்டமர்ஸுமே யூஸராக இருந்தாலும் சரி, எந்த டீலராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கரெக்டாக ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி இதை யூஸ் பண்ணுங்கள். இதை யூஸ் பண்ணிக்கோங்க தாராளமாக. இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இது எதுக்காகவும் நீங்கள் யாருமே பே பண்ண வேணாம். இது எல்லாமே ஃப்ரீயாக தான் பண்ணிகிட்ருக்கோம். தாராளமாக எல்லாமே யூஸ் பண்ணலாம், யார் வேணால் யூஸ். இதில் ஒரு நல்ல முறையில் யூஸ் பண்ணி ஒரு ஆட்டோவுக்குன்னு தனியாக ஒரு பிளாட்ஃபார்ம் கிடையாது. நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லை, வேறு எங்கேயுமே ஆட்டோவுக்குன்னு தனியாக ஒரு பிளாட்ஃபார்ம் கிடையாது. இதை ஒரே விஷயத்தில் ஒரு யூஸ்டு ஆட்டோவும் சேல் பண்ணலாம், நியூ ஆட்டோவும் சேல் பண்ணலாம். ஆட்டோவுக்கு சம்மந்தப்பட்ட கேஸ் ஸ்டேஷன், மெக்கானிக், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா refinance, auto insurance, auto spare பார்ட்ஸும் நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதை நம்ம ஃப்யூச்சரில் கண்டிப்பாக கொண்டுட்டு வருவோம். இந்த மாதிரி ஆட்டோ சம்மந்தப்பட்ட விஷயத்தை மட்டும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இதை சப்போர்ட் பண்ணுங்கள். யாரும் இதை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. நன்றி.